Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் செஞ்சேரிப்புத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் ரொம்ப ரொம்ப பக்கத்துலேங்க. அதாவது பல்லடம் டு உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேங்க ஒரு 1 ஏக்கர் 70 சென்ட் பூமி வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோம். இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான லேண்டுங்க. கம்ப்ளீட்டாக ஃபென்சிங்கு, செம்மண் பூமி, அழகாக உழவோட்டி வச்சிருக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல்லாக போக நம்ம தெளிவாக காட்டுறோம். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஸோ நம்ம சொன்ன மாதிரி இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. உங்களுக்கு அந்த பவுண்டரி காட்டுறோம் பாருங்கள். இதில் நேர் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிழக்கோட்டில் நிற்கிறோம். இதுலேருந்து அப்படியே நேர் மேற்கு போனோம்னா அந்த வேப்ப மரம் தெரியுது பாருங்க, அதோட பவுண்ட்ரிங்க. அதுலேருந்து அப்படியே கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபென்சிங் போட்டாங்க. இந்த பூமிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 850 அடியில் ஒரு போர் போட்டிருக்காங்க. போர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட்லேயே ஃபென்சிங் போட்டு ஒரு கேட் ஒன்று வச்சு கொடுத்துற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான ரெட் சாயில் உள்ள செம்மண் பூமி. பூமி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து இருக்கிறனால நீங்கள் கோழிப்பண்ணை பர்பஸுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகுங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்புக்கு சாலைகள்லாம் இருக்குது. நீங்கள் வாங்கி ஒரு பண்ணங்கீது போட்டு ஒரு வீடு எடுத்து செட்டில் ஆகலாம்னு நினச்சிங்கனாலுமே இது நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான். தார் ரோட்லேருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி, ரெண்டாவது அப்படியே உள்ளே இறங்குனீங்கன்னா இந்த பூமி வந்துடுங்க. உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து 16 அடி தடம் கொடுத்துட்றாங்க. நல்லா வந்து வாஸ்து முறைப்படி வந்து எல்லாமே ப்ராப்பர்ட்டி ஜம்முன்னு அமைஞ்சிருக்குது. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் நான் முதலே சொல்லியிருப்பேன், செஞ்சேரி புத்தூருக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. தெரியுதுங்களா? இப்போ நம்ம நிற்கிற தெகோட்டில் நிற்கிறோம். அப்படியே அழகாக வந்து டைமண்டு வலை போட்டு ஜம்முன்னு ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறது ஒரு ஏக்கர் ஃபைனல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 45 lakhs கேட்குறாருங்க. பாருங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டுக்கு போயிட்டுருக்குறோம். இந்த இதுலேருந்து அப்படியே ஒரே ஒரு பூமி தள்ளி வந்தோம்னா அப்படியே தார் ரோடுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து இறங்குனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 50 அடி உள்ளே வந்தீங்கன்னா போதும், நம்ம பூமி வந்துடுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ரைஸுக்கு வந்து இந்த ஏரியாவில் பூமியே கிடையாதுங்க. பக்கத்துல எல்லாம் ஏக்கர் 55 லட்ச ரூபாய்க்கு வந்து சேல் ஆகிருக்குது. ஸோ இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலுமே வந்து ஒரு ஒர்த்தான ரேட்டுன்னு சொல்லலாம். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். 8072843238 கீழே என் நம்பருக்கு கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.